போடுமல்ல பார்க்க எலும்பு மாதிரி தான் இருக்கு.
எந்த எலும்ப
ஆனால் என்ன தீவனம்
அவன் விரிக்கிறத போடு, விரிக்கிறத போடு.
எங்கள் வீட்டுக்கா மனகரண்ணே? மெதுவா மெதுவாண்ணே, மெதுவா, எங்கேயும் போகாது. ஆமாம், பூரா யாரும் வீட்டுக்கெலாம் பேக் பண்ணுதாங்க. இதை இது எதனால்? மனைவி மேலே உள்ள பாசத்தினாலயோ?
இவங்க வந்து இங்க இருந்து தின்னுட்டு போற பழ வாடை வந்து வீட்டுல போய் விடாது.
ஆ ஓ, பொறந்து பொழந்துருவாங்கண்ணே.
வீட்டுக்கு போனோடனே நீ மட்டும் தின்றுருக்கிய, எனக்கு எங்க
நம்மளும் வாயில கொண்டு போயிடும்.
ஆ
அப்படின்னு கேட்பாங்க. நாளைக்கு வந்து வாளியில ஒருவருக்கும் சாப்பாடு இருக்காது.
ஓ, அதான் காரணம்.
அதனால இங்க பாரு, பயம் பயம்.
ஆ அப்போ வேதநாயகம்னா மனைவினாலும் அதான் காரணம். ஆ நீ நீ கொண்டு போலையா?
இங்க பாரு, நமக்கு வேண்டாம்.
அதான் பொண்டாட்டி வீட்டுக்கு அடிச்சு அடிச்சு விட்டிய, இம்மா எப்படி கொண்டு போவா தாத்தா?
இங்க பாரு, செம்பருத்தி, செம்பருத்தி எப்படி இருக்கு பாரு, செம்பருத்தி.
ம இதான் செம்பருத்திண்ணே, ஹை குவாலிட்டி செம்பருத்தி.
இதான் செம்பருத்தி. ஆனா இது வந்து பொடி சொலையா இருக்கு.
ஆ
இது
வீட்டுக்காரர் சண்டை போட்டு போயிட்டார, என்ன இடம் தெரியல.
ஏன் தாத்தா அப்படி நடக்கு? இதெல்லாம் நம்ம கேட்கணும்.
ஆமா, அது எதுக்கு அடிச்சு முடுக்கணும்னு கேட்டியா?
ம் ம் நான் அந்த நாட்டாம்படம்லாம் நீங்கள் பார்க்கலையோ? அதில் என்ன சொல்லியிருக்கான் சரத்குமார்? என்ன சொல்லியிருக்காரு? மனைவி வந்து எங்கேருந்தோ பிறந்து எங்கேயோ வந்து கால் மாட்டில இருந்து ஓ அழுத அழுதவ தான் பொண்டாட்டி.
அங்க காம்பரத்து
அதான் பண்ண.
ஆ ம் அப்போ அந்த பொண்டாட்டியை நம்ம எப்படி மதிக்கணும்?
காம்பரத்து
அதை அடிச்சு அங்க
அந்த இவர் துறை எப்படி
மதிக்கப்படாது, தூக்கி போட்டு மிதிக்கணும்.
ஏன் அப்படி சொல்லுதா?
பேக்கிங் பண்ணாரு பாருங்க. துறை
நான் பழம் தின்னுட்டு இருக்கோம்ல.
ஓ, அதனால் தூக்கி போட்டு மிதிப்பியோ?
ஆமா,
துறை எப்படி பேக்கிங் பண்ணாரு பாருங்க. எவ்வளவு பாசம் இருந்தா, மனைவி மேல பாசம் இருந்திருந்தா எப்படி பேக்கிங் பண்ணுவாரு.
எவ்வளோ பாசம் இருந்தா இப்படி பேக்கிங் பண்ணுவார். எவ்வளோ பெரிய விஷயம் அது.
ம்
சாப்பிட அந்த சோத்தையே நாங்கள் தூர தட்டிட்டு அந்த வாளியே நாங்கள்
ம்
பாசம் இருக்கு, பேக்கிங் பண்ணுதான்.
பகிர்ந்து சாப்பிடணும்னு கொண்டு போகிறோம். பார்த்தீங்களா
ம்
நீ அடிச்சு முடிக்கிறதுல இருக்கா?
எப்படி இருக்கு பழம்?
அவர் வந்து வீட்டில் கொண்டு கொடுக்க இருக்காரு, நீ அடிச்சு முடுக்குதா?
அடிச்சு முடுக்குதா?
எவ்வளோ பெரிய குற்றம் இது. அறுத்தா வீட்டில் என்ன கொஞ்சம் நானும் லேசாக எனக்கும் பொண்டாட்டி இருக்குது, அடிப்பாழ்வா வீட்டுக்கு போனா நானும் பேக் பண்ணிக்கிட்டேன் கொஞ்சம்.
உன் கத்தி கொண்டானே, கத்தி கொண்ட சரவணன் தானே
அடுத்து வை, அடுத்து வை. ஒரு வழியாக எல்லாரும் வாளியை நிறைச்சாச்சு.
அம்மா அங்கே பார், இங்கே பார்.
ம் ம் மனகரணம் மூடியாச்சு.
மனோரன் திறந்து காட்டுவான் வழியா எவ்வளவு இருக்கு பாப்போம்.
ஒட்டலேண்ணா வயசாகனாலும் தாத்தாவுக்கு பாட்டி மேலே உள்ள பாசம் குறைய மாட்டேங்குண்ணே
ம் அவர் பழைய பார்சல் அவர் மட்டும்தான் இன்னும் தேக்கடையில பொதிஞ்சு அங்க பாரு, பக்கத்து பாரு,
பண்ணிக்கிட்டு இருக்காருண்ணே. இது ஏ தாத்தா, பாட்டி பூவுன்னு நினச்சி டவார்னு வளைச்சிடாம பார்த்து.
கீழே சிந்திரும்.
ஆமாம், டவார்னு ஆ வீட்டுக்காரது பூ வாங்கிட்டு வந்திருக்காருன்னு சொல்லி டப்புன்னு வளைச்சா கீழே சிந்திரும்.
இலைய கொண்டு போனதோட மனமா தான் இருக்கும் பூ மாதிரி.
ஆமாம்,
உடனே பாட்டி அவசரப்பட்டு உழைச்சி
பாட்டி நேற்று சோறு பொங்காமல் இன்னைக்கு காலைல துவையல் அரைச்சி கொடுத்து விட்ருக்காவ.
அதுக்குதான் அந்த பழம்
அதுக்கு தான் அந்த பழம் துவையலாத அரைச்சி தந்தியம்மா இது வரைக்கும் அப்படின்னு. இங்கே ஒருத்தர் தீவனத்தை பாரு, அப்பா முடியலை. அங்கே ஒரு ஆள் கவரில் கட்டுதாரு, பூரா அங்கே டிஃபன் பாக்ஸ் அதுவுமா அள்ளி.
நீ மட்டும் அங்கே நிறைக்காம இருக்க? நீ தான் டிஃபன் போட வச்சிருக்கியா?
ஏன் நான் எனக்கும் வீடு இருக்குல்ல
ஏன் அப்படி நீ அப்படி சொல்லல சொல்லல?
சொல்லணும்ல. பிறகு
அவனுக்கு இங்க பாரு கா வாளி தான் வச்சிருக்கான்,
காவாளி தான் இருக்கு,
ஏழு இது ஒரு வாளியில
கா வாளி தான் வச்சிருக்கான்.
காவாளி தான்.
வாளி கீழே ஒரு ரவுண்டா பெருசா இருக்கும்,
அப்படியா? பெரிய ரவுண்டு வருதுண்ணே.
மேலதான்
ம்
அவரு துறை மட்டும் ஒரு மூணு கிலோ போல
சின்னதா தெரியுது, கீழே எல்லாம் பெருசா இருக்கும்.
ஆ
எவ்வளவு போட்டாலும்
ஒரு கவர்ல வச்சிருப்பாரு.
இது எங்கள் அத்தா அன்னைக்கு களக்காட்டு சந்தல்லா வச்சு டப்பு டப்புன்னு விற்று தள்ளிடுறாரு இன்னைக்கு.
என்னதா என்ன தாத்தா களக்காட்டில் சந்தை வேற இன்னைக்கு. இன்னைக்கு என்ன கிழமை?
இன்னைக்கு திங்கக்கிழமை.
திங்கிழமையா ஞாயிற்றுக்கிழமையா?
வேலை திங்கக்கிழமை.
திங்கிழமையா. அப்போ சந்தை தானே?
ம்
அப்போ இன்னைக்கு அங்கே பிளாக்ல போட்டு வித்துற வேண்டி தானே?
அப்ப அதுக்கு தான் கொண்டு போறோம்.
ம் அதுக்கு தான்.
வீட்டுக்கு குழந்தைகளுக்கு சாப்பிட கொண்டு போறோம்.
அப்படியா? தெவிட்டுதுண்ணே.
சார் சுவையா இருக்கு. போங்க.
சுவையோ சுவை தான். இடம் அப்படி இடம், அதனால்.